வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சிவனை கும்பிட்றத பற்றி தான் சொல்ல போகிறோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி சிலையாக இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளைக்கும் நான் ஒவ்வொரு மாதிரி கும்பிட்றதுனால அதை நான் ஒவ்வொரு சாமிக்கும் கும்பிடையிலையும் அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டு எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு நம்ம ஒரு 3 பொட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நான் இன்றைக்கி சிவலிங்கம் வைக்க போகிறேங்க. எந்த சாமியை நினச்சி நம்ம என்ன வேண்டி கும்பிட்டோம், என்னத்தை நோக்கி கும்பிட்றோம், என்ன வேண்டுதல் வச்சு கும்பிட்றோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் மட்டும் மனசில் நினச்சிட்டு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் நான் எந்த சாமி கும்பிட்டாலும் இந்த மாதிரி கும்பிடுங்க அப்படின்னு அதை உங்களுக்கும் நான் சொல்கிறேங்க. நிறைய சுற்றியும் பிளேட்டுக்கு நம்ம பூ போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவலிங்கம்லாம் வச்சுட்டு அப்புறம் நம்ம பூ அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி சிவனை வச்சுட்டோங்க. வச்சுட்டு பொட்டு வச்சுக்கலாங்க அவருக்கு. நம்ம பார்த்து நல்லா கும்பிட்டுக்கலாங்கம்மா. ஒவ்வொரு சாமிக்கும் ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. நம்ம கும்பிட்றது அது நமக்கு நல்லது தானேங்க. இன்றைக்கி வில்வ இலை தான் போட்டு கும்பிட போகிறேன். நான் வில்வ இலை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. அந்த வில்வ இலையில தான் இன்றைக்கி சிவனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி போட்டு நானே அதை என் கைப்படியே கட்டி எடுத்து வச்சுருக்குறேங்க. வில்வ இலையில நம்ம எந்த பூ வச்சு சிவனுக்கு கும்பிட்டோம் அப்படின்னாலும், ஆனால் அதில் ஒரு வில்வ இலையாவது வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வில்வ பூ மாலை தான் நான் அவருக்கு போட்டிருக்கேன். எல்லோரும் இந்த மாதிரி கும்பிடணும் சாமி, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்மா நான் எப்போவுமே நினைப்பேன். நீங்களும் என்னோடய வீடியோ பார்த்தா அது எனக்கு ஒரு நல்லதுங்க, எனக்கு ஒரு யூஸாக இருக்கும். கோயிலுக்கு என்னோடய செலவுக்கு ஏதாவது கோயில் செலவுக்கு பயன்படுற மாதிரி இருக்குங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், எந்த வீடியோ போட்டாலும். இந்த வில்வ இலைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. நம்ம எந்த தோஷம் வீட்டில் இருந்தாலும் சரி, எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, இந்த வில்வ இலையை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் சிவனுக்கு நம்ம போட்டு கும்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு அது நல்ல பலனை தருங்க. நம்ம பார்த்து கும்பிட்றத சாமிக்கு. இன்றைக்கி நான் அது மாதிரி நான் எப்படி கும்பிட்றேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்கம்மா.
யாரோ வீட்டில் ஒருத்தர் சாமிக்கு நம்ம கும்பிடலாங்க. ஏதோ ஒரு கிழமை பிடிச்சி கும்பிடலாம். இந்த அன்னைக்கு தான் கும்பிடணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கஷ்டத்தில் கூட அந்த சிவன் வந்து நல்ல வழி காமிச்சு கொடுத்துருக்காருங்க. அதனால் நம்ம வந்து தாராளம் கும்பிடலாம். நம்ம ஒன்றும் இதுக்குன்னு பெருசாக டைம் ஒதுக்குறது இல்லைங்க. அதனால் நம்ம பார்த்து எந்த சாமியை கும்பிடணுனாலும் நம்ம மனசார நினச்சி நம்ம ஒரு பூ வச்சு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்ப நல்லதுங்க. இந்த வில்வ இலை வச்சு கும்பிட்றதுனாலங்கம்மா எந்த ஒரு பிரச்சனை வீட்டில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த சிவன் சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த குடும்பத்தை சேர்த்து வைக்க தான் பார்ப்பாருங்க. அதனால் இந்த வில்வ இலையை வாரத்தில் ஒரு நாள் வில்வ இலை வாங்கி நம்ம கும்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த வில்வ இலையுமே நம்ம சாமிக்கு போடுற வில்வ இலை இதை காஞ்சிது இந்த மாலையை தூக்கி போடாமல் நம்ம அதே வந்து சாம்பிராணி போக கொடுக்கையில் அதை போட்டு வரலாங்க. அது சாமிக்கு சாம்பிராணி கொடுக்கையில போடலாங்க, அது ரொம்ப நல்லது. இல்லை குழந்தைங்க ரொம்ப நச்சு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வில்வ இலையை நம்ம காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதே குழந்தைகளுக்கும் நம்ம புகைச்சிக்கலாம். இந்த வில்வ இலையில அவ்வளோ ஒரு மகிமை இருக்குதுங்கம்மா. ஒரு சில பேரெல்லாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மரத்தில் போய் வில்வ இலையை பறிச்சுட்டு வந்து அதையே பொடி பண்ணி வச்சு அதையே தான் குழந்தைகளுக்கும் போய்ப்பாங்க. சாம்பிராணி கூட கலந்து அதை வந்து சாமிக்கும் அதை வந்து தீவரணம் கொடுத்துக்குவாங்க. நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து தெரியாது நமக்கு. நமக்கு பெரியவங்க சொன்னால் மட்டும்தான் நமக்கு அது தெரியுங்க. எனக்கு எங்கள் பெரியவங்க சொல்லி அதே மாதிரி தான் நான் கும்பிட்டு வரேன். நான் கும்பிட்றது வந்து அதை உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேங்க. இந்த மாதிரி கும்பிடட்டும், எத்தனையோ பேருக்கு கஷ்டம் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சிவனுக்கு இந்த மாதிரி வழிபட்டு வாங்கம்மா, அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கஷ்டத்தை நம்ம சாமிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கஷ்டம் தீருங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க, எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். நம்ம இது நடக்கவே நடக்காதுன்னு நினைக்காம இது நடக்கும், நம்ம சாமியை நமக்கு சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது தாங்க நடக்கும். இதே மாதிரி பிளேவெட்டு பலகை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ரேக்கு மாதிரி வச்சுட்டு கூட இந்த மாதிரி கும்பிட்டுக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒவ்வொரு சாமிக்கும் இந்த மாதிரி வச்சு கும்பிட்டுக்கோங்கம்மா. இதே மாதிரி நீங்களும் கும்பிடணுங்கிறது தான் என்னோடய ஆசையும். கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லதுங்க.
நம்ம குறையும் தீரும், நம்ம கஷ்டமும் தீரும். நமக்கு எத்தனையோ கஷ்டம் இருக்கும். அத்தனை கஷ்டத்துக்கும் நமக்கு சாமி கிட்ட தாங்க, ஒவ்வொரு சாமிக்கிட்டேயும் நமக்கு வந்து அதுக்கு வந்து பரிகாரம் இருக்குதுங்க. பரிகாரம் இல்லாமல்லாம் இல்லை. இந்த மாதிரி கும்பிட்டா என்னது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பரிகாரம் தாங்கம்மா. நம்மளை நம்ம தெரிஞ்சு தெரியாமல் கூட இந்த ஜென்மத்தில் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா என்ன நினைப்போம், போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணோமோ அந்த பாவத்தை தான் இந்த ஜென்மத்தில் நம்ம சீக்கிரம் அனுபவிக்கிறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம போன ஜென்மத்தில் வந்து தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது பண்ணி நமக்கு தெரியாமே நடந்திருக்கும். இது நமக்கு தெரியாது போன ஜென்மத்தில் என்ன நடந்ததுங்கிறது. போன ஜென்மத்து பாவம் தான் நீ அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி போன ஜென்மத்தில் வந்து நம்ம நிறையவே பண்ணியிருப்போம். அது இந்த ஜென்மத்தில் அந்த ஆண்டவன் நீ கஷ்டப்படு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து விட்டுருப்பாருங்க. அந்த கஷ்டத்துக்கு வந்து நம்ம ஒரு தீர்வு தேடணும் அப்படின்னா நம்ம அந்த சாமிக்கிட்ட தாங்க நம்ம தேடிக்க முடியும். அது சிவபெருமான்கிட்ட வந்து நான் போன ஜென்மத்தில் என்ன பண்ணியிருந்தாலும் சரி சாமி, எனக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்காத அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு கிழமையில நம்ம கடைப்பிடிச்சி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த போன ஜென்மத்து பாவம் கூட விலகிருங்க. இது வந்து இந்த மாதிரி எனக்கும் பெரியவங்க சொல்லி, அதுவும் இல்லாமல் சிவன் கோயிலுக்கு போகையில் நான் ஒரு அம்மா கிட்ட கேட்டேங்க, இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்கையில அந்த அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி கும்பிட்டு வாம்மா கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு சொல்லி. நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு ஆள் மட்டும் இருக்கிறது இல்லைங்க, நம்ம குழந்தை குட்டி, நம்ம குடும்பம், நம்மளை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யார் போன ஜென்மத்து பாவமாக இருந்தால் கூட சரி, அது வந்து இந்த மாதிரி நம்ம வில்வ மாலை போட்டு நம்ம சிவனுக்கு வழிபடுறதுனால நமக்கு அந்த தீராத ஒரு கஷ்டமும் தீர்ந்து போயிருங்க. அந்த மாதிரி தான் நான் அதை விடாமல் பெரியவங்க சொல்ல இன்ன வரைக்கும் அது மாதிரியே நான் அவங்க பேச்சை கேட்டு நான் வச்சு, அதனால எந்த சாமி கும்பிட்றதுனாலும் அவங்களை தெரிஞ்சுக்கிட்டுங்க, எந்த கோயிலுக்கு போகிறோமா, இந்த சாமிக்கு எப்படி கும்பிட்றது, யாதா கும்பிட்றது அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் அதை கும்பிட்றதுங்க. அதே மாதிரி நம்ம தெரியாதவங்க யாராவது கேட்டால் கூட நம்ம வந்து தாராளம் சொல்லலாம், இந்த மாதிரி தான் கும்பிடணும், கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணுங்க. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். அவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லி கும்பிட்டோம், அவங்க கும்பிட்டாங்க அப்படின்னா, நம்ம சொல்லி கும்பிட்றாங்க அப்படின்னா அதோட நன்மை நமக்கும் தாம்மா வரும், நமக்கும் தான் நல்லது நடக்கும். நம்ம ஏன் சொல்லணும்னு நினைக்காம நம்ம தாராளம் சொல்லலாங்க.
இப்போ சிவனுக்கு வந்து நான் எல்லா அலங்காரமும் முடிச்சிட்டேங்க. நான் இப்படி தான் கும்பிடுவேன், நீங்களும் இப்படி கும்பிடுங்க அப்படிங்கிறதாவ நான் சொல்கிறேங்க. கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். நமக்கு முன்வினை பாவமெல்லாம் தீர்ந்து போயிருங்க சிவனை கும்பிடையில். யாரும் மிஸ் பண்ணாமல் கும்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாளாவது கும்பிடுங்க. யாரும் வீட்டில் ஒரு தடவாவது கும்பிடுங்க. அது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு நல்ல பயனை கூட தரும். எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டமும் தீர்ந்து போயிடும். நம்பி கும்பிடுங்கம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.